ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு முன்பு நினைக்கிறேன், இதே போன்ற ஒரு மேடை நானும் அன்று இன்னும் துடிப்பான இளைஞராக இருந்த லட்சுமி மணிவண்ணனும் கலந்து கொண்ட ஒரு அரங்கு நாகர்கோவில் WCC கல்லூரியில் நடந்தது. அது மதமாற்ற சட்டத்திற்கு எதிராக எழுத்தாளர்களும் கலைஞர்களும் எதிர்ப்பு தெரிவித்து நடத்திய நிகழ்வு மணிவண்ணன் நிகழ்வு இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த நிகழ்வில் நாகர்கோவிலில் உள்ள முற்போக்கு பிற்போக்கு உட்பட சகல போக்கு எழுத்தாளர்களும் கலந்து கொண்டார்கள். அதில் நான் ஆற்றிய உரை என்னுடைய இணையதளத்தில் இருக்கிறது. சமீபத்தில் அந்த கட்டுரையை இங்கு வருவதற்கு முன்பு படித்து பார்த்தேன். ஏறத்தாழ அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களிலிருந்து ஒரு வரி கூட மாறாமல் தான் இன்றும் அதே கருத்தை சொல்ல வேண்டும். ஒன்று, ஜெயலலிதா அரசு கொண்டு வந்த மதமாற்ற தடை சட்டத்திற்கு எதிராக அன்று பேசும்போது நான் ஒன்று சொன்னேன். ஒரு இந்துவாக நின்று கொண்டு இந்த சட்டத்தை நான் எதிர்க்கிறேன். ஏனென்றால் நான் நம்பும் இந்து மதம் என்பது பன்முகத்தன்மையை அடிப்படையாக கொண்டது. ஒன்றுக்கொன்று முரண்பட்டு விவாதித்து முன்னகரும் ஒரு பெரிய அறிவு பரப்பாகத்தான் நான் இந்து மதத்தை பார்க்கிறேன். அதன் உச்சியில் ஒரு அரசு வந்து அமர்ந்து கொண்டு இதை செய் இதை செய்யாதே என்று சொல்லும் போது அது அந்த மதத்தை காலப்போக்கில் அழிப்பதாகவே ஆகும். ஒரு மேலோட்டமான பார்வையில் மதமாற்ற தடைப்பு சட்டம் என்பது இந்து மதத்தை பாதுகாப்பது போல தோன்றினாலும் அதன் தன்னியல்பாக இருக்கக்கூடிய பன்முகத்தன்மைக்கு எதிரானது என்று எனக்கு தோன்றியது. ஆகவேதான் அந்த கடுமையான எதிர்ப்பை அன்று பதிவு செய்தேன். அதன் பிறகு மீண்டும் அதே போல ஒரு கூட்டம் பெருமாள் முருகனுக்கு ஆதரவாக இங்கே கூட்டம். அதன் பிறகு இன்றைக்கு இந்த கூட்டம். இந்த கூட்டத்தில் நான் சொல்ல விரும்புவது அதைத்தான். திரும்ப திரும்ப 25 ஆண்டுகளுக்கு மேலாக நான் சொல்லி வரக்கூடிய ஒன்று, அதாவது ஏறத்தாழ 2000 வருடங்களுக்கு முன்பு தொடங்கிய ஒரு மாபெரும் தொகுப்பு அறிவு போக்கையை தான் நான் இந்து மதம் என்று நம்புகிறேன். அது சமண மதமும் பௌத்த மதமும் அந்த இயல்பை தான் கொண்டுள்ளன. ஒன்றுக்கொன்று முரண்பாடான குரல்களை ஒரு பொது தத்துவ அடிப்படையில் இணைத்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு தார்மீகமான அற அடிப்படையிலான அறிவார்ந்த ஒரு இயக்கமாக நான் இந்து மதத்தை பார்க்கிறேன். ஆகவே இந்து மரபை ஒரு நிறுவனமாக, ஒரு மையப்படுத்தப்பட்ட போக்காக, ஆணைகளுக்கு கட்டுப்பட்ட ஒரு இராணுவமாக, முரண்பாடுகளை ஒடுக்கக்கூடிய ஒரு ஆதிக்க மைய போக்காக மாற்றுமேயானால் அதிகபட்சம் 2 தலைமுறைகளுக்குள் அது பேரழிவை சந்திக்கும் என்பதுதான் உண்மை. குறைந்தபட்சம் ஒரு பூசாரி என்ன உடை அணிந்திருக்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை போட்டால் இந்து மதத்தை அழித்துவிடும். கருவறைக்குள் பூட்ஸை போட்டுக் கொண்டு நிற்கக்கூடிய நேபாள பூசாரியிடமிருந்து நாம் நீர் வாங்கி கும்பிட்டிருப்போம். அவர் செருப்பு போடக்கூடாது என்று சொன்னால் அடுத்த குளிர்காலத்துக்குள் அவர் காலை அறுத்து விட வேண்டியிருக்கும்.
இங்கே செருப்பு போடாமல் தான் நாம் கோயில் பூசாரி கோயிலுக்குள் போக முடியும். ஆக இவ்வளவு வேறுபாடுகளும் இவ்வளவு முரண்பட்ட பார்வைகளும் சடங்காச்சாரங்களும் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான பரப்பை புரிந்து கொள்ள விருப்பம் இல்லாத சில மூடர்களின் கையில் அதை கொண்டு கொடுப்பதுதான் இந்த காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மூடர்கள் தங்கள் எதை நம்புகிறோமோ, தாங்கள் எதை ஒழுகுகிறோமோ அதுதான் சரி என்று நம்பக்கூடியவர். என்னுடைய வாழ்நாள் முழுக்க நான் உணர்ந்து கொண்ட ஒன்று, நம்பிக்கைகளுடன் விவாதிக்க முடியாது என்பதுதான். அது எந்த நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஒற்றைப்படை தன்மையை கொண்டு வரும். நான் நம்புவது சரி, மற்றதெல்லாம் தவறு என்பதை உண்மையாகவே ஆத்மார்த்தமாகவே அவர்கள் நம்புகிறார்கள். கண்ணீர் மல்கிதான் அதை அவங்க சொல்றாங்க. அவர்களை விவாதிக்க முடியாது. எவ்வளவு சொன்னாலும் திரும்ப திரும்ப பூனை அந்த நாலு கால் தான் போய் விழும். ஆனால் அதற்கு எதிராக வலுவான தீர்க்கமான ஒரு எதிர்ப்பு எப்போதும் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். இந்த சில ஆண்டுகளாக பாரதிய ஜனதா பதவிக்கு வந்த பின்னர் உருவாக்கக்கூடிய ஒற்றைப்படை போக்கு என்பது மிக ஆபத்தானது. நான் மாட்டிறைச்சி உண்பவன், விரும்பி உண்பவன் என்பதனால அல்ல. பொதுவாகவே இந்தியா முழுக்க உணவு பழக்கங்கள், வழிபாட்டு பழக்கங்கள், ஆச்சாரங்கள் என்பது மிக மிக வேறுபட்டவையாக இருக்கின்றன. இவை அனைத்தையும் ஒற்றைப்படையாக்கக்கூடிய ஒரு போக்கு என்பது எதன் பொருட்டு அவர்கள் அதை செய்கிறார்களோ அதற்கே எதிராக, ஒரு நீண்ட அடிப்படையில் ஆதிசங்கரருக்கு, வியாசருக்கு எதிரானது. ஆகவேதான் என்னுடைய எதிர்ப்பை ஒவ்வொரு முறையும் என்னுடைய இணையதளத்திலே மிக வலுவாக பதிவு செய்ய விரும்புகிறேன். எந்த வகையான ஒற்றைப்படை போக்குக்கும் எதிரான ஒரு குரலாகத்தான் படைப்பாளியின் குரல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு படைப்பாளி எல்லா தருணத்திலும் நுட்பங்களை, வேறுபாடுகளை, தனித்தன்மைகளை அழுத்துவதாகவும் அதை எதிர்த்து சொல்லக்கூடியவனாகத்தான் இருக்கிறான். ஏனென்றால் உயிர்ப்பு என்பது, வளர்ச்சி என்பது அந்த வேறுபாடுகளில், அந்த நுட்பமான தனித்தன்மைகளில் தான் இருக்கிறது. மகாபாரதம் என்று சொல்கிறோம். இந்தியாவில் மகாபாரதத்தில் அத்தனை கதாபாத்திரங்களுக்கும் ஆலயங்கள் இருக்கின்றன, வழிபாடுகள் நடக்கின்றன. துரியோதனனுக்கும் மட்டுமல்ல, சகுனிக்கும் கூட இங்கே ஆலயங்கள் இருக்கின்றன. நாளைக்கு மகாபாரதத்தின் அடிப்படையில் கிருஷ்ணனுக்கும் பாண்டவர்களுக்கும் இருந்தவர்கள் அனைத்து கோயிலை இடித்து விட வேண்டும் என்று ஒரு வட இந்திய சாமியார் முடிவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றன. அப்படி என்றால் ஒரு பெரும்பாலான பண்பாடு உருவாக்கிய ஒரு மாறுபட்ட சாத்தியங்கள் அனைத்தையும் அழிக்கிறோம் என்பதுதான் பொருள். வேறுபாடுகளை அழிக்கும் போது நமக்கு எப்படியோ ஒரு சமரசம் உருவாகுது மனசுக்குள்ள. என்னதான் இருந்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு தரப்பை முன்வைக்கிறார்கள் என்று அல்ல. வேறுபாடுகளை அழிப்பது என்று காலப்போக்கில் உயிர்த்தன்மை அழிப்பது, ஒரு சிந்தனையை நிறுவனமாக்குவது தான். நிறுவனமாக்கப்பட்ட அத்தனை சிந்தனைகளுக்கு எதிராக எழுத்தாளர்களின் குரல் ஒலிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த மேடையிலே தன்னை இடதுசாரி என்று அறிவித்துக் கொண்ட ஒருவர் இந்த ஒருமை தன்மைக்கு, இந்த புல்டோசருக்கு எதிராக குரலை எழுப்பலாம். தன்னை நாத்திகர் என்று அறிவித்துக் கொண்ட ஒருவர் தன்னுடைய குரலை எழுப்பலாம். தன்னை இந்து மதத்துக்கு எதிரானவர் என்று அறிவித்துக் கொண்ட ஒருவர் அந்த குரலை எழுப்பலாம். அந்த குரலுக்கு நிகராகவே, ஆம், நான் காந்தியை போல ஒரு இந்து மதத்தவன் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய அதே அளவுக்கு வலுவான குரலை இங்கே எழுப்ப விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.